தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே பன்னிரு திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே ஞானசம்பந்த பெருமான் அருளி தந்த முதல் திருமுறையிலிருந்து பலன் தரும் பதிகம் வரிசையிலே காளகண்டேஸ்வரர் திருப்பதிகம். இப்பதிகம் பாடினால் வினைகள், துன்பங்கள், இடர்கள் அனைத்தும் நீங்கும் என்று ஞானசம்பந்த பெருமான் நமக்கு தந்திருக்கிறார். இத்தலம் சோழ நாட்டு காவிரி தென்கரைத்தலம். இத்தலம் கோயில் திருமாகாளம் என வழங்கும். அம்பன் அம்பாசூரன் என்ற இருவரையும் கொன்ற காளி பாவம் தீர இறைவனை இத்தலத்தில் வந்து பூசித்திருக்கிறாள். மாகாள ரிஷியும் பூசித்த தலம். காளி கோயில் தெற்கு பிரகாரத்தில் உள்ளது. வைகாசி மாதத்தில் சோமாசிமாறர் யாக உற்சவம் நடைபெறும். சிறிய உருவமுடைய பானலிங்கம் குவளை சாத்தப்பட்டுள்ளது. சோமாசிமாற நாயனார் யாகம் செய்த தலம். மேலும் இத்தலம் மயிலாடுதுறை பேரளம் திருவாரூர் மார்க்கத்தில் உள்ள பூந்தோட்டம் ரயில் நிலையத்திலிருந்து கிழக்கே மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. நாம் நம்முடைய வினைகள் தீர இப்பதிகத்தை ஆனந்தமாக பாடுவோம். திருச்சிற்றம்பலம். அடையார் புறமூன்றும் அனல்வாய் விளையெய்து மடையார் புனல் அம்பர் மாகாளம் மேய விடையார் கொடியந்தை வெள்ளை பிறை சூடும் சடையான் கழலேத்த சாரா வினைதானே. தேனார் மதமத்தம் திங்கள் புனல் சூடி வானார் கழல் அம்பர் மாகாளம் மேய ஊனார் தலை தன்னில் பலி கொண்டுழல் வாழ்க்கை ஆனான் கழல் ஏத்த அல்லல் அடையாவே. திரையார் புனலோடு செல்வ மதிசூடி விரையார் பொழில் அம்பர் மாகாளம் மேய நரையார் விடை ஊறும் நம்பான் கழல் நாளும் உரையாதவர்கள் மேல் ஒழியா ஊனமே. கொந்தன் பொழில் சோலை கோல வரிவண்டு மந்தம் வலியம்பர் மாகாளம் மேய கந்தம் கமல் கொன்றை கமல் புன்சடை வைத்த எந்தை கழலேத்த இடர் வந்தடையாவே. அணியார் மலை மங்கை ஆகம்பாகமாய் மணியார் புனல் அம்பர் மாகாளம் மேய துணியார் உடையினான் துதை பொன்கழல் நாளும் பணியாதவர் தம்மேல் பறையா பாவமே. பண்டார் கடல் நஞ்சை உண்டு களிமாந்தி வண்டார் பொழில் அம்பர் மாகாளம் மேய விண்டார் புறம் வேவ மேரு சிலையாக கொண்டான் கழலேத்த குறுகா குற்றமே. மிளிரும் மரவோடு வெள்ளை பிறை சூடி வளரும் பொழில் அம்பர் மாகாளம் மேய கிளறும் சடையண்ணல் கேடில் கடல் ஏத்த தளரும் ஒரு நோய்கள் சாரும் தவம் தானே. கொலையார் மழுவோடு கோலச் சிலை ஏந்தி மலையார் புனல் அம்பர் மாகாளம் மேய இலையார் திரிசூல படையான் கழல் நாளும் நிலையா நினைவார் மேல் நில்லா வினைகளே. சிறையார் வரி வண்டு தேனுண்டு இசை பாட மறையார் நிறை அம்பர் மாகாளம் மேய நரையார் மலரானும் மாலும் காண்பொன்னா இறையான் கழலேத்த எய்தும் இன்பமே. மாசூர் வடிவினார் மண்டை உணல் கொள்வார் கூசாதுரைக்கும் சொல் கொள்கை குணமல்ல. வாசார் பொழில் அம்பர் மாகாளம் மேய ஈசா என்பார்கட்கு இல்லை இடர்தானே. பெருநீர் கொளவோங்கும் வேணுபுரம் தன்னுள் திருமாமறை ஞான சம்பந்தன் சேணார் பெருமான் மலியம்பர் மாகாளம் பேணி உருகா உரை செய்வார் உயர்வான் அடைவாரே. பெருமான் மலியம்பர் மாகாளம் பேணி உருகா உரை செய்வார் உயர்வான் அடைவாரே. திருச்சிற்றம்பலம். இப்பதிகத்தில் பத்து பாட்டில் உள்ள பொருள்கள், அர்த்தங்கள், விளக்கங்கள் சொல்லுகிறேன். திருச்சிற்றம்பலம். முதல் பாட்டில் பகைவராகிய அசுரர்கள் மூன்று கோட்டைகளும் அனலிடைப்பட்டு அழியுமாறு கணை எய்தவனும் நீரை தேக்கும் மடைகளை உடைய புனல் வளம் நிறைந்த அம்பர் மாகாளத்தில் எழுந்தருளிய விடையேந்திய கொடி உடைய எம் தந்தையும் வெண்மையான பிறைமதியை அணிந்த சடையினனுமாகிய பெருமான் திருவடிகளை ஏத்துவாரை வினைகள் வந்து சேராது. இனி இரண்டாவது பாட்டின் பொருள். தேன் பொருந்திய செழுமையான ஊமத்தம் மலர், பிறைமதி, கங்கை ஆகியவற்றை முடியில் சூடி வானளாவிய பொழில் சூழ்ந்த அம்பர் மாகாளத்தில் எழுந்தருளிய ஊன் பொருந்திய தலையோட்டில் பலியேற்று திரியும் வாழ்க்கையை மேற்கொண்ட பெருமான் திருவடிகளை போற்ற துன்பங்கள் நம்மை வந்து அடையாது.
இனி மூன்றாவது பாட்டு பொருள். அலைகள் பொருந்திய கங்கை நதியோடு கண்டாரை மகிழ்விக்கும் சிறப்பு வாய்ந்த பிறைமதியை முடியில் சூடி மணம் கமழும் பொழில் சூழ்ந்த அம்பர் மாகாளத்தில் எழுந்தருளிய வெண்மையான விடையை ஊர்ந்து வரும் சிவபிரான் திருவடி புகழை நாள்தோறும் உரையாதவர்கள் பால் பழிவா பழி பாவங்கள் நீங்காது என்று சொல்லியிருக்கிறார். இனி நான்காவது பாட்டின் பொருள். பூங்கொத்துக்கள் நிறைந்த பொழில்களிலும் சோலைகளிலும் அழகிய வரிவண்டுகள் பாடும் மந்த சுருதி இசை நிறைந்து விளங்கும் இயற்கை எழில் வாய்ந்த அம்பர் மாகாளத்தில் எழுந்தருளிய மணம் கமழும் கொன்றை மலர்களை இயல்பாக மணம் வீசும் தனது சிவந்த சடைமிசை வைத்துள்ள எம் தந்தையாகிய சிவபெருமானின் திருவடிகளை ஏத்தினால் இடர்கள் நம்மை வந்து அடையாது என்று சொல்லியிருக்கிறார். இனி ஐந்தாவது பாட்டின் பொருள். அழகு பொருந்திய மலைமங்கையாகிய பார்வதி தேவியை தனது உடலின் இடப்பாகமாய் கொண்டவனாய் மணிகளோடு கூடிய புனல் வளம் உடைய அம்பர் மாகாளத்தில் எழுந்தருளிய துணிக்கப்பட்ட கோவண உடையினன் ஆகிய சிவபெருமானின் பொன்னிறம் துதைந்த திருவடிகளை நாள்தோறும் பணியாதவரை பாவம் நீங்காது என்று சொல்லியிருக்கிறார். இனி ஆறாவது பாட்டின் பொருள். முற்காலத்தில் ஆழ்ந்த கடலிடை தோன்றிய நஞ்சினை உண்டு களிப்புண்டு வண்டுகள் மொய்க்கும் சோலைகள் சூழ்ந்த அம்பர் மாகாளத்தில் எழுந்தருளியிருப்பவனும் பகைவராகிய அசுரர்களின் முப்புறங்களும் வெந்து அழியுமாறு மேருமலையை வில்லாக கொண்டு அருளியவனுமான சிவபெருமான் திருவடிகளை போற்ற குற்றங்கள் நம்மை வந்து அடையாது. நீ ஏழாவது பாட்டின் பொருள். விளங்குகின்ற பாம்போடு வெள்ளை நிறமுடைய பிறையை முடியில் சூடி வளர்கின்ற பொழில்கள் சூழ்ந்த அம்பர் மாகாளத்தில் எழுந்தருளியிருக்கும் விளங்குகின்ற சடைமுடியை உடைய தலைமையாளனாகிய நம்முடைய அம்மையப்பனாகிய சிவபெருமானுடைய குற்றமற்ற திருவடிகளை ஏற்றினால் மிக்க நோய்கள் தளர்வுறும், தவம் நம்மை வந்து அடையும் என்று சொல்லியிருக்கிறார். எட்டாவது பாட்டின் விளக்கம். கொல்லும் தொழிலில் வல்ல மழு ஆயுதத்தோடு அழகிய வில்லையும் கையில் ஏந்தி கரையோடு மோதும் நீர் நிரம்பிய அம்பர் மாகாளத்தில் எழுந்தருளியிருக்கும் இலை வடிவமான முத்தலை சூலத்தை படையாக கொண்ட சிவபெருமான் திருவடிகளை நாள்தோறும் நிலையாக நினைவார்பால் வினைகள் சாராது. இனி ஒன்பதாவது பாட்டின் விளக்கம். சிறகுகளை உடைய வரிவண்டுகள் தேனுண்டு இசைபாட வேதம் ஓதும் அந்தணர் நிறைந்த அம்பர் மாகாளத்தில் எழுந்தருளியிருப்பவனும் தேன் நிறைந்த தாமரை மலரில் வீற்றிருக்கும் நான்முகனும் திருமாலும் காண ஒண்ணாத தலைமையாளனுமாகிய சிவபெருமான் திருவடிகளை ஏத்தினால் நமக்கு இன்பம் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார். பத்தாவது பாட்டின் பொருள்.
அழுக்கடைந்த மேனியரும் துன்ப வடிவினராகி மண்டை எனும் பாத்திரத்தில் உணவு கொள்வோருமாகிய புத்தரும் சமணரும் மனம் கூசாமல் கூறும் பொய் உரைகளை ஏற்றுக்கொள்ளாமல் நன்மை தராது. மணம் கமழும் பொழில் சூழ்ந்த அம்பர் மாகாளத்தில் எழுந்தருளியுள்ள ஈசனே என்று கூறுபவர்களுக்கு இடர்கள் வாராது என்று சொல்லியிருக்கிறார். இனி பதினோராவது பாட்டின் விளக்கம். அஞ்சத்தக்க ஊழி வெள்ளம் உலகத்தை மூட அவ்வெள்ளத்தே ஓங்கி மேல் மிதந்த வேணுபுரம் என்னும் சீர்காழி பதியுள் தோன்றிய அழகியனவும் சிறந்தனவுமாகிய வேதங்களில் வல்ல ஞானசம்பந்தனுடைய இத்திருப்பதிகப் பாடல்களை விண்ணோர் தலைவனாகிய சிவபிரான் எழுந்தருளியுள்ள அம்பர் மாகாளத்தை விரும்பி தொழுது உருகி உரை செய்பவர் உயர்ந்த வானோர் உலகத்தை அடைவார்கள் என்று ஞானசம்பந்த பெருமானே அழகாக நமக்கு தந்திருக்கிறார். நமக்கு வினைகள் தீர, நோய்கள் அகல, துன்பங்கள் விலக இப்பதிகத்தை ஆனந்தமாக பாடி அனைவரும் ஆனந்தமுறுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.